இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா mini hand carry weight machine. இதில் வந்து 4 டைப் ஆஃப் பட்டன் இருந்துச்சு. ஒன்று வந்து கிலோ, இன்னொன்று லேப்ஸ், இன்னொன்று செல்சியஸ், இன்னொன்று ஃபேரன்ஹீட். இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன் ஆஃப் பட்டனை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ வந்து பண்ணலாம். அதாவது நீங்கள் வெயிட் கொடுத்து எங்கே அந்த ஆன் ஆஃப் பட்டனை அழுத்துறீங்களோ அதுதான் வந்து ஜீரோவாக செட் ஆகிடும். இது வந்து ஆக்சுவலி luggage scale. நான் வந்து சும்மா ட்ரை பண்ணலான்னு வந்து online இல் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து பாருங்களேன், 0.60 கிலோ வந்து ஏற்றிட்டு அதை வந்து நான் கிளிக் பண்ணிடுறேன். இப்போ -60 kg அப்படின்னு வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதான் வந்து நான் சொன்னேன். இனிமேல் உங்களை எந்த கடையிலுமே யாருமே ஏமாற்ற முடியாது. ஏன்னா இது வந்து நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை பேக்லேயோ வந்து போட்டே எடுத்துன்னு போகலாம். அங்கேயே வந்து நீங்கள் வெயிட்டும் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த ஃபோல்ட் பண்ணி அதை நான் வச்சேன்னா எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு ஈஸியாக நீங்கள் எந்த பேக்லேயோ கேரி பண்ணின்னு போகலாம். சரி, ட்ரை பண்ணலாமேன்னு நான் வந்து ஆனியனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரில் போட்டிருக்கேன். அந்த பெல்ட் இருந்துருச்சு இல்லையா, அந்த கவரோட ஹேண்டில்ஸ்குள்ளே இப்படி போட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுறணும். இப்போ வந்து நீங்கள் எடுக்கும் போது அந்த வெயிட் வந்து அது அந்த டிஸ்பிளேயில் காமிக்கும். பாருங்கள், இதில் வந்து கரெக்டாக 400 கிராம் காமிக்குது, அதாவது 0.40 kg. Next நம்ம ட்ரை பண்ணலான்னு நான் மேங்கோ வந்து எடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவரோட ஹேண்டிலில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா 0.93, அதாவது 930 கிராம்ஸ்க்கு கிட்டத்தட்ட வந்து காமிக்குது. இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான கேஜெட். இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ரேட்டிங் 5 out of 5 கொடுக்குறேன். இந்த மாதிரியான கேஜெட் ரிவ்யூஸ் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரமே வரும்.